தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒரே நாளில் இரண்டாவது காணொளி, அதுவும் ஒரே விஷயத்தை பற்றி. ஏன் அப்படின்னா அவ்வளவு முக்கியத்துவமான ஒரு காணொளியாக இது பார்க்கப்படுது. அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவியினுடைய விவகாரம் தான். அருண் ஐபிஎஸ் அவர்கள் பத்திரிகையாளரை சந்திச்சு சில விஷயங்களை பேசியிருக்கிறாரு. மிக தெளிவா எப்படி இந்த அரசுக்கு சாதகமா இருக்கணுமோ அந்த அளவுக்கு சாதகமா, இன்னும் சொல்ல போனா டெக்னிக்கலா சில விஷயங்களை பண்ணியிருக்கிறார். நம்ம எல்லாரும் சார் அந்த சார் அந்த சார் யாரு சார் யாருன்னு பேசிக்கிட்டே இருந்தோம்ல, அப்படி ஒரு சாரே இல்லையா? ஏன், எதற்கு, எங்கே, எப்படி? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய இந்த சமர்க்களத்தின் காணொளியில். சார் வணக்கம் சார். சார் வந்துட்டாங்களா சார்? சார் போயிட்டாங்களா சார்? அந்த சாரெல்லாம் போக இன்னைக்கு சமூக வலைதளங்கள் பூரா நிரம்பி இருந்த சார் அப்படிங்கிற வார்த்தையை தன்னுடைய ஒற்றை வார்த்தையால அருண் ஐபிஎஸ் அவர்கள் உடைச்சு சுக்குநூறாக்கி விட்டு போயிட்டார். எல்லாரும் இப்ப பார்த்துக்கிட்டு இருந்தோம், அந்த சார் யாரு அந்த சார் யாருன்னு, சார் மாட்ட போறாரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தப்ப நம்ம எதிர்பார்த்ததுதான் ரொம்ப எளிதா இவங்க இதை எப்படி கடத்திட்டு போவாங்க நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அந்த எதிர்பார்ப்புல கொஞ்சம் கூட மாறாம அப்படியே செஞ்சு விட்டாரு அருண் ஐபிஎஸ். அவர் இருக்கக்கூடிய பதவிக்கு அது அழகா இல்லையான்லாம் தெரியாது, ஆனா அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. அவர் சொல்றத நம்ம நம்பித்தான் ஆகணும். என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த எஃப்ஐஆர் எப்படி வெளியாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு அவர் நேரடியா பதில் சொல்லாம ரொம்ப அழகா திறமையா டெக்னிக்கல் எரர் அப்படின்ட்டார். என்ன சொல்றாருன்னா, போக்சோ இல்லைன்னா பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரி வழக்குகள்ல சிசிடிஎன்எஸ் அப்படிங்கிறதுல இது பதிவாகும், அதுல இருந்து பிஎன்எஸ்க்கு மாறும். அப்படி மாறுறப்ப தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அது கொஞ்சம் நின்றுச்சு, அந்த நேரம் பார்த்து இதை எடுத்துட்டாங்க. அப்ப இப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, நாங்க எல்லாம் பரிசுத்தவான்கள் தான், இங்க எதுவுமே நடக்கல. ஆனால் தொழில்நுட்ப கோளாறுனால இது வெளிவந்தப்ப அதை எடுத்து யாரெல்லாம் விவாதம் பண்ணாங்களோ, அந்த எஃப்ஐஆரை எடுத்து யாரெல்லாம் பேசுனாங்களோ அவங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுப்பேன். வெளியானது எதுனாலுன்னு அவங்க மேல நடவடிக்கை இல்லை. ஏன்னா யாராவது ஒருத்தர் மேல தப்பு அப்படின்னா நீங்க நடவடிக்கை எடுக்கலாம். தொழில்நுட்ப கோளாறு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க யார் மேல வந்து நடவடிக்கை எடுக்க முடியும்? யார் மேலேயும் எடுக்க முடியாதுங்கிறது தெரிஞ்ச விஷயம். ஆனால் இதை பரப்புனவங்க மேல நடக்கும். இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, அதுவும் டெக்னிக்கல் எரர் தான். அதுல என்ன சொல்றாருன்னா, எழுபது சிசிடிவி கேமரால ஐம்பத்தி ஆறு வேலை செய்யல. அது ஐயா பரிசுத்தவான்களே, அது தெரிஞ்ச விஷயம் தானே. எந்த வழக்கா இருந்தாலும் அந்த வழக்குல அதுவும் ஆளும் தரப்புக்கு அது எதிராக போயிரும்னா அந்த சிசிடிவி எல்லாம் வந்து வேலை செய்யாதுங்கிறது நமக்கு தெரியும். இந்த நிர்பயா ஃபண்டு நிர்பயா ஃபண்டுன்னு ஒன்று இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அந்த நிர்பயா ஃபண்டை வச்சு கூட இதெல்லாம் சரி பண்ணி இருந்திருக்கலாமே. அந்த நிர்பயா ஃபண்டை வச்சு எத்தனை பேர் அதுல எடுத்து திங்கிறான்னு தெரியல, அதுல எவ்வளவு திருட்டுத்தனம் நடக்குது தெரியல. ஆனா நிர்பயா ஃபண்டுன்னு ஒன்று இருக்கு. நிர்பயாவுடைய அந்த பாலியல் வழக்குகளுக்கு அப்புறம் இந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இப்ப அவர் சொல்றாரு இல்லையா, டெக்னிக்கல் எரர், டெக்னிக்கல் தொழில்நுட்ப கோளாறு, தொழில்நுட்ப கோளாறுன்னு. என்னதான் அவர் தொழில்நுட்ப கோளாறுகள்னு பேசினாலும் ஒரு சிறந்த விதமா இந்த டெக்னிக்கல் எரர் அப்படிங்கிறத ரொம்ப டெக்னிக்கலா வேற ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தி இருக்கிறாரு. என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த எஃப்ஐஆர் விஷயமா நீங்க விசாரிச்சீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, அது கோட்டூர்புரத்துக்கு அது நாங்க பண்ணியிருக்கிறோம், கோட்டூர்புரத்துக்கு கேட்டிருக்கிறோம். எப்படி கோட்டூர்புரத்துக்கு கேட்டிருக்கிறோம்? கோட்டூர்புரம் காவல் நிலையத்தை கேட்டிருக்கிறோம். கோட்டூர்புரம் காவல் நிலையத்துள்ள காவலர்கள் மீது நாங்க வந்து விசாரணை நடத்துவோம் அப்படி சொல்லல, கோட்டூர்புரத்துல கேட்டிருக்கிறோம். அப்புறம் திரும்ப செய்தியாளர்கள் மறிச்சு கேட்கிறாங்க, திரும்ப கேட்கிறாங்க. அப்புறம் தான் அவர் என்ன சொல்றாரு, கோட்டூர்புரம் போலீஸ் ஸ்டேஷன்ல நாங்க அதை விசாரிப்போம் அப்படின்னு திரும்ப சொல்றாரு. பேசுறப்ப பாத்தீங்கன்னா அந்த அதிகார தோரணையோட தான் பேசுறாரு. அது ஒரு ஐபிஎஸ்ல, அது ஒரு முக்கியமான கேஸை பண்றப்ப அவருக்கு இயல்பாவே அந்த பாடி லாங்குவேஜில் அப்படி செட் பண்ணாதானே சொல்றது உண்மைன்னு தெரியும். அவர் என்ன சொல்றாரு, கவனமா கேட்கணும், அப்புறம் இனிமே திரும்ப திரும்ப நான் கேட்ட கேள்வியை கேட்கக்கூடாது, யாரும் சத்தம் போடக்கூடாது அப்படிங்கிறார். இந்த அரசியல்வாதிகிட்ட போய் நிக்கிற மாதிரி இந்த பத்திரிகையாளர்கள்லாம் போய் அங்க போய் சத்தம் போட, கேட்ட கேள்வியை திரும்ப கேட்க, அவங்க ஒன்றும் சும்மா கேட்கல, கேட்ட கேள்வியை திரும்ப திரும்ப கேட்கறாங்கன்னா சும்மா கேட்கல. அவர் எடறி வேற ஏதாவது சொல்லிடுவாரா? ஏன்னா உண்மையானதை வந்து நீங்க எத்தனை முறை கேட்டாலும் அதே தான் வரும். ஆனால் ஜோடிக்கப்பட்டதாக இருக்குமானால் அந்த உண்மையை கொண்டு வர்றதுக்கு தான் பத்திரிகையாளர்கள் திரும்ப திரும்ப அதை கேட்பாங்க, கேட்ட கேள்விகளை கூட. அதுலதான் அருண் ஐபிஎஸ் அவர்கள் பதறாரு. பதறிட்டு என்ன சொல்றாரு, நான் சொல்றதை கவனமா கேட்கணும், திரும்ப திரும்ப கேட்டதே கேட்கக்கூடாது அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா, நீங்க பாட்டுக்கு திரும்ப திரும்ப கேட்டு நான் முதல்ல சொன்னதை மறந்து இன்னொன்னு சொல்லிட்டேன்னா என்ன செய்யறது அப்படின்னு. குறிப்பா ஞானசேகரனுக்கு நல்லா வக்காலத்து வாங்கியிருக்காரு. அவர் மேல ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இப்ப வரைக்கும் இருபது வழக்கு இருக்கு. அதுல ஆறு தான் வந்து அவர் குற்றவாளின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுல எதுவுமே பாலியல் குற்றம் கிடையாது அப்படிங்கிறதையும் அழகா வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒட்டு மொத்தமா முத்தாய்ப்பா அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சார் அப்படிங்கிற கேரக்டர் இல்ல அப்படின்னு ஒரே போடா போட்டு உடைச்சிட்டார். ஏன்னா சம்பந்தப்பட்ட ஞானசேகரன் அந்த சம்பவம் நடந்த போது, அந்த மாணவியோடு இருந்தபோது அவர் வந்து அவருடைய மொபைல் போனை, அலைபேசிய பிளைட் மோடில் போட்டிருந்தாரு. பிளைட் மோடில் போட்டுட்டு சும்மா அந்த பெண்ணை மிரட்டுவதற்காக அந்த சாரு இந்த சாருன்னு பேசினாரு. மிரட்டுறதற்காக பேசுறதா இருந்தா, பொய்யாக ஒரு ஒரு அலைபேசி எடுத்து பேசுறதா இருந்தா என்ன சொல்லியிருக்கணும்னா, மிரட்டுதான் செஞ்சிருக்கணும். என்ன சார் செய்ய, அந்த அந்த காணொலி உங்களுக்கு அனுப்பவா சார், இல்ல அப்படியே விட்டுறவா சார் அப்படின்னு தான் மிரட்டி இருக்கணும். ஆனா அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதே அந்த சாரும் வருவாரு, அவருடனும் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்றத வந்து பிளைட் மோடுல போட்டுட்டு யாரும் பேச மாட்டாங்களே. அப்படி யாரும் பிளைட் மோட்ல இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பூசணிக்காயை தூக்கி சோத்துல மறைச்ச மாதிரி இருக்கு. இப்ப இந்த அருண்குமார் ஐபிஎஸ் இந்த வார்த்தை உண்மையா பொய்யாங்கிறது அந்த மாணவியினுடைய கருத்துல தான் இருக்கு. அந்த மாணவியினுடைய அந்த உறுதிப்பாட்டுல தான் அந்த விஷயம் இருக்கு. ஆனா எஃப்ஐஆர்ல இன்னொரு சார் வருவாரு, அவரோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னது எஃப்ஐஆர்ல இருக்கிறதா சொல்றாங்க. இது ஒரு இது இது எப்படி புதுசா எப்படி ஜோடிக்க முடியும்? அப்ப அந்த மாணவி அதுல உறுதியா இருக்கணும். இப்ப என்ன சொல்றாங்க, ஞானசேகரன் பொய் சொல்லிட்டான் சார் அப்படின்னு நான் பேசினதே பொய், அணைத்து வைக்கப்பட்டிருந்த அணைச்சு வச்சிருந்த அந்த அலைபேசியிலிருந்து சும்மா நான் பேசினேன் அப்படின்னு சொன்னானா. கிட்டத்தட்ட ஸ்ரீமதி வழக்கு தான். ஸ்ரீமதி வழக்குலையும் சிசிடிவி வேலை செய்யல, டெக்னிக்கல் எரர். அதுலயும் இன்னைக்கு வரைக்கும் யார் குற்றவாளி? யாருமே குற்றவாளி இல்ல. நல்ல வேலை சம்பந்தப்பட்ட அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவி தற்கொலை பண்ணிக்கல. தற்கொலை பண்ணி இருந்தால் இந்த ஞானசேகரன் கூட பிடிபட்டிருக்க மாட்டான். சமயோசிதமாக அவங்க தன்னுடைய ஆதங்கத்தை தன்னுடைய பெற்றோர்கிட்ட சொல்லி இது போல நபர்களை நம்ம ஊக்குவிக்க கூடாது அப்படின்னு அடிக்கிறாங்க பாருங்க. அதுதான் இங்க விஷயமே. இப்ப பாருங்க, பொம்பளை பிள்ளைய பெத்து அதுவும் கல்லூரியில படித்து கொண்டிருக்கக்கூடிய, விடுதியில தங்கி படித்துக் கொண்டிருக்கக்கூடிய, இல்லை என்றால் அடுத்த வருடமோ அதற்கு அடுத்த வருடமோ நம்ம பிள்ளைய படிக்க வைக்கணும்னா இது போன்ற விடுதிகள்ல தான் நம்ம அனுப்பி படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இன்னைக்கு வயிற்றுல புளிய கரைச்சிருக்கு. நீங்க யோசித்து பாருங்க, இதே மாணவி வெளியில இருந்து கூட போயிருந்திருக்கலாம், வெளியில இருக்கக்கூடிய தனியார் விடுதிகள்ல இருந்து கூட போயிருக்கலாம், பெண்களுக்கான விடுதிகள் தனியா இருக்குது, அங்கிருந்து கூட போயிருந்திருக்கலாம். ஆனால் அதை விட பாதுகாப்பானது அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய விடுதி அப்படின்னு பெற்றோர் நினைச்சாங்கல்ல, இப்ப அதுல மண்ணள்ளி போட்டாச்சு. இனி ஒவ்வொரு பெற்றோரும் தன் பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் என்னென்ன மாதிரியெல்லாம் கற்பனை செய்து அவர்களுக்குள்ள பயம் அச்சம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இதுல அவர் என்ன சொல்றாரு, அருண் ஐபிஎஸ் சொல்றாரு, டெஸ்கோ அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் இந்த பாதுகாப்பு இதையெல்லாம் எடுத்திருக்குது. அதுவும் வந்து முன்னாள் இராணுவத்தினரை வச்சு அது பண்றாங்க. மொத்தம் நூத்தி நாற்பது பேர் இருக்காங்க, அதுல மூணு ஷிஃப்டா பிரிச்சு பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்படி இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவ்வளவு தகவலையும் தரக்கூடிய அருண் ஐபிஎஸ் அவர்கள், ஆனால் அந்த சார் அப்படிங்கிற அந்த சாரே அப்படி ஒரு கேரக்டரே இல்லை, அப்படி ஒரு விஷயமே இல்லைன்னு முடிச்சு வைக்கிற மாதிரி பேசுறாரு. இருந்தாலும் காத்திருப்போம். அங்கேயே இருக்குது பிஎஸ்சிஎன் இருக்குது, பிரிவென்ஷன் செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு இது பல்கலைக்கழகத்துக்குள்ளே இருக்கு. இவங்களையெல்லாம் தாண்டி அவர்களாவது அந்த உண்மையை கொண்டு வருவாங்க பார்ப்போம். இந்திய மாதர் சங்கமும் இதுல தலையிட்டிருக்கு. இன்னும் எண்ணற்ற அரசியல் கட்சிகள் இதுக்குள்ள வந்திருக்கிறாங்க. அதிலும் குறிப்பா சொல்லணும்னா நம்ம சுந்தரவல்லி அக்காவையெல்லாம் வந்து அவங்க அநேகமா வாயில சுளுக்கிக்குச்சுன்னு நினைக்கிறேன். திருமுருகன் காந்தின்னு ஒருத்தர் இருப்பாரு, அவரு மூக்குல மூக்குத்தியை குத்திட்டு உட்காந்துருக்காருன்னு நினைக்கிறேன், வழி பொறுக்க முடியாம. இந்த சுபவீர பாண்டியன் ஒரு ரால் மீசக்காரர் ஒருத்தர் இருப்பாரு, அவரெல்லாம் வந்து அநேகமா அமெரிக்காவுக்கு ஏதோ டீ சாப்பிட போயிருப்பாருன்னு நினைச்சு நம்ம அதெல்லாம் கடந்து போகணும். இன்னும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான திராவிடர் கழக பெண்ணுரிமை பேசக்கூடிய பெரியாரின் பிள்ளைகள், பெரியாரின் பகுத்தறிவாளர்கள், பெரியாரின் பேரப்பிள்ளைகள் நிறைய பேர், பெரியார் பெத்து போட்ட நிறைய பேர் தெரியும். அது எல்லாமே வந்து இந்த கிறிஸ்துமஸ்ல இருந்து நியூ இயர் வரைக்கும் விடுமுறை இருக்கு பாருங்க, அந்த விடுமுறை சம்பந்தமாக எங்கேயாவது சுற்றுப்பயணம் போயிருப்பாங்க. அதனால நம்ம அவங்களெல்லாம் தப்பா எடுத்துக்கூடாது. அதனால அவங்கெல்லாம் வந்து இதுக்காக பேசுவாங்க, கண்டிப்பா கண்டிப்பா பேசுவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் சமூக நீதி போராளி. அதனால அவங்கெல்லாம் வருவாங்க. அக்கா கனிமொழி அவங்க அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க, அவங்க அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும்னு. அக்காவுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா இவ்வளவு நேரம் கழிச்சு ஒரு அறிக்கையாவது அக்கா விட்டாங்களே அப்படிங்கிறதுக்கு. பார்த்து செய்யுங்க. அக்கா ஜோதிமதியை இன்னும் காணோம், தமிழச்சி தங்கப்பாண்டியனை இவ்வளவு பேசி இன்னமும் காணோம். இப்படி நிறைய பேர் காணா போனவங்களெல்லாம் கொஞ்சம் கண்டுபிடிச்சும் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க கிட்ட எல்லாம் போய் கேட்டுட்டோம்னா அவங்களும் கூட இந்த வழக்குக்கு கொஞ்சம் உரிமையோடு போராடுவாங்கன்னு நினைக்கிறேன். பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை. இந்த வழக்குல உங்களை மாதிரியே நானும் அந்த சாரை எதிர்பார்த்திருந்தேன். அந்த சார் வாயில அருண் ஐபிஎஸ் அவர்கள் மண்ணள்ளி போட்டார். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.